சந்தியா ஜானகி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ஜானகி அம்மா வந்து கதவை திறக்கலான்னு போகிறாங்க. திறந்து பார்த்தா ஆப்போசிட்டில் சாருமதி வந்து இருக்காங்க. பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. வா சாரு, என்னம்மா நீ இந்த வீட்டுக்கு வந்திருக்க? இதானே என் வீடு, இந்த வீட்டுக்குள்ளே தானே நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வலது கால் எடுத்து வச்சு உள்ளே வந்து வராங்க. அப்படியே தடுக்கிறாங்க ரமணி பாட்டி. உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீ இத்தனை நாளாக இந்த வீட்டில் வந்து இருந்திருக்க, அது எல்லாத்துக்கும் காரணம் நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வரப்போறேன்னு. உங்கள் அப்பா பஞ்சாயத்தில் எப்போ என் பையனை அசிங்கப்படுத்திட்டானோ அப்பயே இந்த கல்யாணம் நடக்க போகிறதில்ல. இனிமேட்டு நீ இந்த வீட்டிலேயே இருக்க முடியாது. ரகுராமே உன்னை இந்த வீட்டில் தங்க வச்சாலும் நான் உன்னை இந்த வீட்டில் தங்கவே வைக்க விட மாட்டேன். என்ன நினச்சிட்டு இருக்க, மரியாதையாக இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லும்போது பார்வதி பார்க்குறாங்க. சித்தி ஏதாவது பண்ணுங்க சித்தி, உங்களை நம்பி தான் வந்திருக்கேன். பார்வதி நீயும் வீட்டை விட்டு வெளில போகணுன்னா தாராளமாக சப்போர்ட் பண்ணணுன்னே அவங்க அமைதியாக இருக்காங்க. எப்படி சாரு நீ இத்தனை நாளாக இந்த வீட்டில் இருந்திருக்க, எல்லாம் ஓகே தான், ஆனால் நாங்கள் யாரும் சப்போர்ட் பண்ண முடியாது. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினது நான் கிடையாது, உங்கள் அப்பா. நீ எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட தான் பேசணும். எங்கள் அப்பாட்ட சண்டை போட்டு நான் இங்கே வந்திருக்கேன். எனக்கு என் குடும்பம் முக்கியம் இல்லை. என் குடும்பம்னா அது ரகுராம் வீடு தான் என்னோட குடும்பம், சொந்தம். பெரியப்பா நீங்கள் கூடயா என்னை வேணான்ட்டீங்க. பெரியவங்க நீங்கள் சண்டை போட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கீங்க. அதில் நான் எப்படி வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியும்? நான் இந்த வீட்டு மருமகனை மனசளவில் நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன். என் மனசெல்லாம் கண்டிப்பாக வந்து மாற்றிக்கவே முடியாது. தயவு செஞ்சு எனக்கு வாழ்க்கை கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. சீனுக்கான எதிர்காலமே நான் மட்டும்தான், தயவு செஞ்சு நான் தான் சீனு உன் மனைவினுங்கிற மாதிரி அதிகாரத்தை கொடுங்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க நம்ம இருக்கிறான். மச்சான் நீங்கள் மட்டும் சும்மானு இருங்க, இப்போ தான் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருக்கு, இப்போ தான் எதை எதை நோக்கி போதோ அதெல்லாம் கரெக்டாக போயிட்டே இருக்குது. என் பையனுக்கு வாழ்க்கை எப்படி அமையுதோ அது பொறுமையாக வந்து அமைச்சிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு வாக்குறுதி கொடுத்துடாதீங்க. நீங்கள் பஞ்சாயத்துலேயே வந்து வாக்குறுதியை வந்து கையலம்பிட்டீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதை பற்றியும் இப்போ யோசிக்கக்கூடாதுங்கிற மாதிரி சிவராமனும் நம்ம ரமணி பாட்டியும் அதிரடியாக சொல்கிறாங்க. மணியும் வந்து ஆமாஞ்சாமின்னு சொல்கிறாங்க. நிச்சயம் வாக்குறுதியெல்லாம் கொடுத்துடாதீங்க. நீங்கள் கொடுத்த வாக்கு எப்பயோ முடிஞ்சு போச்சு. அதுக்கான முழு காரணமே வந்து அவங்க அப்பா மகாலிங்கம் தான், பேசாதீங்கிற மாதிரி அந்த இடத்துல மணி வந்து சொல்லிடுறாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாம்மா, என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. திருப்பி உனக்கு ஒரு நம்பிக்கையெல்லாம் கொடுக்கவே முடியாது. இப்போ தான் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருக்கு. நீ இந்த நாள் வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ளே இருந்திருக்க, நீ மருமலாக போகிற, எங்கள் சொந்தக்கார பொண்ணுன்னு தங்கின, ஓகே இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லி முடிவெடுத்தோன்னே நான் கண்டிப்பாக இனிமேட்டு உன்னை இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து சேர்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். இது எனக்காக இல்லைம்மா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்படியெல்லாம் நாங்கள் முடிவு எடுத்திருக்கோங்கிற மாதிரி அருமையாக மாதம் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரகுராம் இதை கேட்டோன்னே எல்லாருக்கும் நியாயம் சொல்லுவீங்க, ஆனால் என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ பெரிய அநியாயம்லாம் பண்ணாதீங்க பெரியப்பா, என்னால் கண்டிப்பாக சீனுவெல்லாம் மறக்கவே முடியாதுங்கிற மாதிரி அருமையாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல சாருமதி. இதை கேட்டோன்னே வந்து தனாலேருந்து எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போச்சுன்னு பார்த்தா என்னது திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது தனம் நீயாவது சொல்லுமா, நான் தான் இந்த வீட்டு பொண்ணுன்னு சொல்லி எல்லாட்டையும் வந்து கெஞ்சுறாங்க.
அத்தை நீங்கள் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாட்டையும் வந்து கெஞ்சும் போது எதுவுமே வந்து பேசாமல் இருக்காங்க. தயவு செஞ்சு இங்கேருந்து போமா, அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது, திருப்பி எங்கேருந்து வந்து அந்த வீட்டுக்கே போங்கிற மாதிரி மணி, சிவராமன் எல்லாரும் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே நீங்கள் எந்த ஆலமரத்துக்கு கீழே உட்காந்து உங்கள் முடிவை சொன்னீங்களோ அதே மரத்துக்கு கீழே தான் நானும் உட்கார போகிறேன். என்ன இந்த வீட்டில் வந்து சேர்க்குற வரைக்கும் நான் இங்கேருந்து போகவே மாட்டேன். அதாவது அந்த முடிவை சொன்னீங்களே அந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு சொல்லி மாதம் வந்து அங்கே வந்து உட்காந்துக்கிறாங்க சாருமதி. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் நம்ம மாயா வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணலாம், ரகுராமே கூடிய சீக்கிரம் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மாயாவும். சீனு வந்து என்ன பண்ணுறது, டேரெக்டாக போய் பேசலாமா, சரி ஃபோன் இருக்கே ஃபோன் பண்ணியே பேசுவோம்னு சொல்லி லேண்ட்லைன்லேருந்து மாயா செல்ஃபோனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்னது வீட்டில் இருந்தே ஃபோன் பண்ணுறான்னு சொல்லி காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன மாயா எப்போதும் போல் இல்லாமல் ஃபேஸில் வந்து சந்தோஷமாக இருக்கே, சாருமதியை இந்த வீட்டுக்குள்ளே இனிமேட்டு விடவே மாட்டாங்க, நம்ம ரூட்லாம் கிளியர் தான் அப்படின்னு சொல்லும்போது நடந்தால் சந்தோஷம்தான், இனிமேட்டு பார்ப்போம் எதுவாக இருந்தாலும் எப்படி நடக்குதுங்கிற மாதிரி அருமையாக மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம சீனு வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வச்சு முடிச்சுட்டு அப்படியே வந்து சீனு வந்து மாயா கிட்டக்க உட்காந்து பேசலாம்னு முடிவு பண்ணிடுறாங்க. என்ன இவன் ஃபோன்லேயே தான் எல்லாமே பேசியாச்சு, நம்ம லவ்வுக்கு இனிமேல் தடங்கள் வராது, நம்ம கல்யாணம் பண்ணிக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது, நம்ம அவசரப்பட வேணாம் தான் சொல்லியிருந்தோம், இப்போ என்ன பேச வந்திருக்கான், நானும் பேசுகிறேன்னு சொல்லி அவங்க மனசை மீறி வந்து அப்படியே வந்து சீனுவை நோக்கி அப்படியே போயிட்டே இருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து ஒரு கதவு இருக்குது, மெயின் டோர் இருக்குது. மெயின் டோர்லேருந்து நம்ம ரகுராம் வந்து பார்க்குறாங்க இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத. பின்னாடி வந்து பார்த்தா சாருமதியை தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. மலையில் நனைச்சிட்டு இருக்கிற விஷயத்த வந்து ரகுராமுக்கு எப்படின்னு தெரிஞ்சதுனால கொடையோட போய் சாருமதி எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து சிவராமனுக்கும் சரி சீனுக்கு மாயாக்கு பேரதிர்ச்சி ஆயிடுது. பத்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னம்மா நீ இப்படி வந்து நினைஞ்சிருக்க மச்சான், திருப்பி வந்து தப்பு பண்ணுறீங்களே அப்படின்னு மணி வந்து சொன்னோன்னே நம்ம ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறீங்க எல்லாம் ஓகே, ஆனால் சாருவோட வாழ்க்கைக்கு யார் உத்தரவாதம் கொடுக்கறது, நம்ம தானே காரணம், இத்தனை நாளாக இந்த வீட்டில் வந்து இருந்துட்டேன்ட்டா, அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது, அதே மாதிரி தானே சாருமதிக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது, இவ் வாழ்க்கையை பற்றி இப்போ பேச வேணாம், ஒரு மாதம் 2 மாதம் போட்டோம், அதுக்கப்புறம் எது வந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி தான் ரகுராம் வந்து சொல்கிறாங்க. திருப்பியும் முதலேருந்து பிரச்சனையை ஆரம்பிக்கிறேன்னு தான் நினைக்கிறேன். அம்மா விடுமா, சாருமதியும் நம்மளோட பொண்ணு மாதிரி தானே, நம்ம பொண்ணுக்கு இது மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா நமக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. மாயா இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டல, கூடிய சீக்கிரம் நான் உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறேங்கிற மாதிரி திருப்பி ஆரம்பித்த இடத்துல வந்து நிற்கிறாங்க சாருமதி. மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மகாலிங்கம் வந்து கெட்டப்பே வந்து சேஞ்ச் ஆயிருந்துச்சு. ஃபுல்லாக வெள்ளை கலர் தாடி மீசை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து நின்றுட்டே இருக்காப்புல. ஃபோனில் பேசுகிறாங்க. நம்ம நினச்ச காரியெல்லாம் நடந்துருச்சுலம்மா, ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மகாலிங்கம் அந்த இடத்துல. சரிப்பா கூடிய சீக்கிரம் நல்ல தகவலோட நான் வந்து திருப்பி முதலேருந்து இந்த வீட்டில் பிரச்சனையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அப்பாடா எப்படியோ நினச்சபடி இந்த வீட்டுக்கு வந்தாச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
மாயா வந்து காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம தனமும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார் வந்து வெளியில் போகுது, இப்போ என்ன பண்ணலாம்? தனம் நான் உன்னை பைக்கில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து ஆட்டோவில் போகிறேங்கிறாங்க. நீ எதுக்கு ஆட்டோவில் போகணும், சீனு தான் பைக் வச்சிருக்கானே, ரெண்டு பேரும் பைக்கில் வந்து ஜோடியாக போயிட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க தானே, இதில் என்ன இருக்குங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம பத்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. என்னங்க திருப்பி ஆரம்பத்தில் இடத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ தான் அவங்க விவகாரம்லாம் ஊருக்கே தெரிஞ்சிருக்கு, திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்காதீங்கன்னு மணியை வந்து சத்தம் போடுறாங்க. ஊருக்குள்ள 4 பேர் 4 விதமாக பேச தான் செய்வாங்க, அதுக்குன்னு நமக்கான எதிர்காலத்தை அமைச்சுக்காக இருக்க முடியுமான்னு சொல்லி ரகுராம் முன்னாடியே மாஸ் பண்ணுறாங்க. நம்ம மணி வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே ரகுராமும் புரிஞ்சுக்கிறாங்க, சீனுவுக்கு மாயாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு மணிவண்ணனோட ஆசை. அது நியாயமான ஆசை தான், ஏன்னா பையனோட ஆசையை நிறைவேற்றணும்னு. ஆனால் என்ன பண்ணுறது, ஆனால் எனக்கு இதெல்லாம் தெள்ள தெளிவாக தெரியுதேங்கிற மாதிரி தான் ரகுராம் வந்து வச்சுட்டு இருக்காங்க. சாருமதி வந்து சரி கூட்டிகிட்டு போங்க சீனு, அதான் மாயா வந்து ஆசைப்படுறாள், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் ஆட்டோலேயே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாயா, நீ வந்து சீனு பைக்லேயே போ, இதனால் நான் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க என்னமோ சீனுவோட ஒய்ஃப் மாதிரியும் இவங்க பெர்மிஷன் கொடுக்குற மாதிரியும் அந்த இடத்துல ஒரு இமேஜ் வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. நான் விட்டு கொடுக்கறது சீனுவை இல்லை, இந்த வீட்டோட கௌரவத்தை இல்லை, எனக்கு இந்த வீடு கட்டுக்குள்ளே வரணும்னு தான் நான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன். இதில் என்ன தப்பாக இருக்குது? ஒன்றும் இல்லை, நம்ம மனசில் எந்த தப்பும் இல்லாதப்ப நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது உனக்கு என்ன, இந்த வீட்டோட மருமகளாக இருந்துக்கிட்டு நீ இப்படியெல்லாம் பேசலாமான்னு பத்மா வந்து சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க மணி. என்னது மருமகளா, அவள் இந்த வீட்டில் இருக்கலாமா வேணாமான்னு முடிவு செய்யறதுக்கு யாரும் நேற்று அதிகாரம் கொடுக்கவே இல்லை. ஏதோ மச்சான் பாவம்னு பார்த்து வீட்டில் வந்து சேர்த்துருக்காங்க, அதுக்குள்ளே நீ என்ன மருமகன்ட்ட சும்மான்னு பேசாமல் இரு, இந்த வீட்டோட மருமகனா அது அப்படின்னு சொல்லி ஒரு இக்கு வச்சு பேசிடுறாங்க. யாரும் எதை பற்றியும் பேச வேணாம், அதான் சாரு சொல்லிட்டால கூட்டிகிட்டு போனேன், சீனு தாராளமாக வந்து கூட்டிகிட்டு போப்பா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து லவ் சாங் வந்து பின்னாடி வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கில் வந்து ப்ளே பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு தானே வந்து சிவராமன் பின்னாடி உட்காந்துட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அடுத்தது வந்து சீனு பின்னாடி வந்து மாயா வந்து கியூட்டாக அழகாக உட்காந்து சிரிச்ச முகமாக பேசிட்டு அப்படியே வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இப்போதைக்கு நான் தோத்த மாதிரி இருக்கணும், ஆனால் இது ஜெயிக்கிறதுக்கான முதல் படியே இதுதாங்கிற மாதிரி சாரு வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல.